எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும். உம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahriba's Kitchen. நம்ம இன்றைக்கி வந்து மதுரை ஸ்பெஷல் ஐர மீன் குழம்பு எப்படி வந்து சுவையான முறையில் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்படி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாரும். அதுவும் இல்லாமல் இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி எல்லா சீசன்லேயுமே இந்த மீன் வந்து கிடச்சிடாது. சீசன் இருக்கும்போதே இந்த மீன் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து அதிகமாக கொழுப்பு வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு போட்டுட்டு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முறையாவது இந்த மீனை வந்து கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி வந்து வெள்ளை கலராக வந்து தெளிஞ்சு வர வரைக்கும் இந்த மீனை வந்து கழுவி எடுத்துக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஃபைனலாக வந்து கழுவிட்டுருக்கேன். ஸோ இதை அப்படியே எடுத்துகிட்டு இன்னொரு இதில் வந்து மாற்றிக்கலாம். தண்ணியெலாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து தண்ணியெலாம் வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதை பெரட்டி விட்டு எடுத்து வச்சுக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு ஐர மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி வந்து குழம்பு வந்து செய்ய போகிறோம். ஸோ இது வந்து கொஞ்சம் நேரம் ஊறட்டும், இதை ஓரமாக வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து கடாய் அடுப்பில் வச்சுட்டு சூடு பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு பற்களை முழுசாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா இது பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி போல் இருக்கும். ஸோ எடுத்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு வந்து இன்னுமே அதிகமான டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ ரெண்டு முறை வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இப்போ லைட்டாக வதங்கி வந்ததும் இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் வெங்காயம் நமக்கு வதங்கணும் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து வெங்காயத்தை இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இந்த மாதிரி வந்ததும் இதில் வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுருங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக அது வந்து வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இதில் வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஸோ மல்லித்தூள் எப்போவும் வந்து குழம்புக்கு சேர்க்குறது, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி மீன்லேயே நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் நான் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா மசாலாவை கலந்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சுருண்டு வந்ததும் இப்போ இதில் நம்ம வந்து புளி கரைசல் ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். புளி சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கலந்து விட்டுருங்க.
ஓரங்களில் இருக்க மசாலாவெலாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இப்போ வந்து நமக்கு மசாலா எல்லாமே புளி தண்ணியோடு சேர்ந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாம். கொஞ்சம் கொதி வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இன்னொரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ சின்ன வெங்காயமும் எடுத்திருக்கேன். இதுவும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் இருக்கும். அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ஒரிஜினல் நம்ம வந்து அந்த மதுரையிலலாம் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு தான் இந்த மீன் குழம்பு செய்வாங்க. ஸோ அதே டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இங்கிட்டு நம்ம வந்து மூடி வச்சிருந்தோம் இல்லையா குழம்பு, அது நல்லா வந்து கொதிச்சு வந்துட்டுருக்கு. கொஞ்சம் சுண்டியும் வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து குழம்பு இதே ஸ்டேஜில் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் வெங்காயம் சேர்த்து பேஸ்ட்டு வந்து சேர்க்க தேவையில்லை. அப்படியே வந்து மீன் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து தேங்காய் வெங்காயம் பேஸ்ட் வந்து சேர்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் அதையுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் வெங்காயம் பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன். ஸோ இப்போ மீன்லாம் உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வெங்காயம் பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. ரொம்ப அதிக நேரம் போட்டு கிளற வேண்டாம். அப்படின்னா நமக்கு வந்து மீன் வந்து உடஞ்சிரும். ஸோ இப்போ வந்து அந்த ஜார் அலசி கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கலந்து விட்டாச்சு. லைட்டாக கொஞ்சம் மீன் வெந்து வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் இதை நம்ம கொதிக்க விட்டுடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம், ரெண்டு நிமிஷம் போதும். இப்போ பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி கொதி வந்துட்டுருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இருந்ததுன்னா ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா சுவையான மதுரை ஸ்பெஷல் ஐர மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக இந்த ஐர மீன் குழம்பு வந்து உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.